அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்ட் ஒன் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பதிற்று பத்து பாடல்கள் வந்து எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை வந்து விரிவான முறையில் நான் உங்களுக்கு விளக்கியிருப்பேன். இந்த பார்ட் டூ வீடியோவில் பார்த்தீங்கன்னா மேலும் சில கொஸ்டின்கள், அதாவது நம்மளுடைய U G T R B வினா தமிழ் வினாவில் வந்து மேலும் சில கொஸ்டின்கள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விரிவான அனலைஸை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அதை பாருங்கள். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு சில புரிதல்கள் வந்து ஏற்படும். அப்போ விருந்தோம்பலை பற்றிய ஒரு ரெண்டு கொஸ்டின் வந்து இதில் வந்து அவங்க வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது கொஸ்டின் நம்பர் இருபத்தி இருபத்தி எட்டும் கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஆறும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்குது. விருந்து பற்றி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு பண்பாடு அப்படிங்கிறதுல வந்து விருந்து போற்றுதும் அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த கொஸ்டினை பாருங்க. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் டேஷும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு ஆன்சர் வந்து ஈகை. இந்த இந்த வரிகள் அப்படியே எதில் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் இருக்குது. பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் ஐம்பதாவது எண்ணில் ப பக்க எண்ணில் பார்த்தீங்கன்னா கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கொஸ்டினை பேஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்களா. இதேமாரி கொஸ்டின் இதோடு தொடர்புடைய ஒரு செய்தியோட தொடர்புடைய ஒரு கொஸ்டினை வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க பாருங்க. கொஸ்டின் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு. அதாவது விருந்தெதிர் விருந்தெதிர் கொள்ளவும் பொய்சூழ் அஞ்சவும் அரும்பெறல் புதல்வனை முயங்க காணவும் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கலித்தொகை. அதாவது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா அது தலைவனை பிரிந்து தலைவி எதற்கெல்லாம் வாடுறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விருந்தை எதிர்கொள்ளாமல் போகக்கூடிய அந்த சிற அந்த நிலையை பற்றி தலைவி வந்து வருந்துவதாக இந்த இதில் சொல்லியிருக்கிறாங்க. இதே தொடர்புடைய ஒரு கருத்து அதே ஐம்பதாவது பக்கத்தில் தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரத்தில் வந்து கண்ணகி குறிப்பிடுவதாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்க உங்களை எப்படி டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க பண்ணுங்க. இதேமாரி தொடர்புடைய செய்தி எங்கே இருக்குது? அப்போ கலித்தொகையில் இருக்கு. அப்போ இதோடு தொடர்புடைய செய்தியை நீங்கள் கலித்தொகையில் படிச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிற உங்களுடைய நாலேஜை டெஸ்ட் பண்ணுற, அதாவது தொடர்பு தான், வேற எதுவுமே கிடையாது. நீங்கள் அடிப்படையாக இந்த புத்தகத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு இதோடு இந்த புத்தகங்களில் ஆறு டு பன்னெண்டாவது புத்தகங்களில் என்னென்ன கருத்துக்கள் இருக்கோ அதோடு தொடர்புடைய கருத்துக்களை நீங்கள் மாணவர்களுக்கு எடுத்து சொல்கிறீங்களா, அதை எடுத்து சொல்கிற அளவுக்கு நீங்கள் படிச்சிருக்கிறீங்களா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுற நிலையில தான் இந்த கொஸ்டினை வந்து அவங்க அமைச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த விருந்தை பற்றி ஒரு கொஸ்டின் பார்த்துட்டோமா? அடுத்து பாருங்க இந்த சித்தர் பாடல்கள், அந்த கொஸ்டினை பற்றி அடுத்து நம்ம பார்க்கலாம். மாதா உடல் சலித்தால் வல்வினையேன் கால் சலித்தேன் வேதாவும் கை சலித்து விட்டானே என்று பிறவிக்கு அஞ்சி பாடியவர் யார்? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டினத்தார் அப்படின்னு சொல்லிட்டு இது இருக்குது. இப்போ இதோடு தொடர்புடைய ஒரு சித்தர் பாடல் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத் பத்திரக்கிரியாரோடு தொடர்புடைய ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டு கொஸ்டினையும் நான் உங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள். நூற்றி நூற்றி இருபத்தி ஓராவது கொஸ்டின். பேய் போல் திரிந்து பிணம் போல் பிணம் போல் கிடந்து கிடந்து பெண்ணை தாய் போல் த நினைத்து தவம் முடிப்பது எக்காலம் அப்படின்னு இருக்காங்க. அப்போ சித்தர்கள்னு சொல்லி பார்த்தீங்கனாலே பட்டினத்தாரும் பத்திரகிரியாரும் தொடர்புடையவங்க. அதாவது பத்திரகிரியாருடைய குருவாட்டம் பட் குரு வந்து பட்டினத்தார். அப்போ அவங்க ரெண்டு பேருடைய தொடர்புடைய சித்தர் பாடல்களை வந்து இங்கே வந்து உங்களுக்கு கொசினாக வச்சிருக்கிறாங்க. இதில் நீங்கள் இந்த பத்திரகிரியாருடைய பாடலை பற்றி தொடர்புடைய செய்திகளை எங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினோராம் வகுப்பில் சொல்லியிருக்கிறாங்க இதை பற்றி. அப்போ இதனுடைய டைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க, இது சித்தர் உலகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதனுடைய முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி ஒரு டை இதுதான் இந்த பத்திரகிரியாருடைய தலைப்புலையும் கொடுத்துருப்பாங்க, மெய்ஞான புலம்பல் அப்படின்னு சொல்லி அவருடைய பாடல்கள். அந்த மெய்ஞான புலம்பல்கள் அப்படிங்கிற பத்திரகிரியார் பாடல்ல எட்டாவது பாடல், பேய் போல் திறந்து திரிந்து பிணம்போல் கிடந்து பெண்ணை தாய் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம், இதே மாரி கொடுத்துருக்குறாங்களா? இப்போ அந்த மெய் இதில் வந்து மெய்ப்பொருள் ஞான்பது அறிவுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதேமாரி ஒரு மெய்ப்பொருளை பற்றி சின்ன கிளாஸில் ஒரு பாடம் கூட வந்திருக்கும். அதில் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க சித்தர் உலகத்தில். இவருடைய இதில் மெய்ஞான புலம்பல் அப்படிங்கிற பாடத்துலேருந்து தான் எடுத்து கொடுத்துறாங்க. அதுலேயே அவருடைய இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேற வேற இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. ஆனாலும் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த மெய்ஞான புலம்பல்ல பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய அந்த கருத்துக்களை பற்றி சொல்லும்போது இந்த எட்டாவது பாட்டை எடுத்து கொடுத்துருக்குறாங்க. இதோடு தொடர்புடையது மாரியே பாருங்க, இவரும் வந்து என்னது தவம் முடிப்பது எக்காலம் அப்படின்னு சொல்லி தான் அந்த பாடலை வந்து பாடியிருப்பார் பத்திரகிரியார். அதே மாரி பட்டினத்தாருடைய பாடலையும் சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது வெளிப்பட்ட பின் அதை அதாவது நம்ம எல்லாருமே தெரியும் பட்டினத்தார்னா அவருடைய பாடல்களில் வந்து அந்த தாய்க்கு வந்து ஈமக்கிரிகை செஞ்சதுக்கு அப்புறமேறு சில பாடல்கள் பாடுறாரு. ரொம்ப அது அதில் வந்து அந்த இதில் பாடலில் பத்தாவது பாடலில் அந்த திருவையாற்றை பற்றி பாடும்போது அந்த பாடலில் இதை பற்றி சொல்லியிருக்கிறாரு. இதுலையும் பற்றி பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த பிறவியை பற்றி தான் பாடியிருப்பார். ரெண்டு பேருடைய பாடல்கள்லையுமே ஒரு கருத்து ஒற்றுமை இருக்கும். அந்த பாடலை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. அதாவது மா மாதா உடல் சலித்தால் வல்வினையேன் கால் சலித்தேன் வேதாவும் கை சலித்து விட்டானே நாதா இரும்பையூர் வாழ் சிவனே இன்னம் ஓர் அன்னை அன்னை கருப்பையூர் வாராமற் வாராமற்கா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது அவர் வந்து தவம் தவம் மேற்கொண்டு நான் வந்து அதாவது அந்த பெண்ணை வந்து எப்படி இது பண்றதுன்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. இவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவரும் சலிச்சு போயிடுச்சு. அதாவது என்ன சொல்றாங்க, மாதாவும் உடல் சலித்தால் வல்வினையேன் சலித்தேன் கால் சலித்தேன் வேதாவும் படைச்சு படைச்சு பிரம்மாவும் சலித்து போய்விட்டார்களே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டு பேருடைய பாடல்கள்லுமே ஒரு ஒற்றுமை இருக்கும். அந்த ஒற்றுமை கருத்தை வந்து இயல்பை ஒட்டித்தான் இந்த இரண்டு கொஸ்டினையுமே அவங்க வந்து அமைச்சிருப்பாங்க. இப்போ இதுல நூத்தி இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. வெண்பாயாப்பின் அனைத்து வகைகளும் இடம்பெற்ற பதினெண் கீழ்கணக்கு நூல் எது? இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆசார கோவை. அப்ப அந்த ஆசார கோவையை பத்தி எதுல சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு நான் வந்து எடுத்துக்காட்டு கொடுத்துட்றேன். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா அதாவது ஆறாம் வகுப்பு இரண்டாம் பரு இரண்டாம் பருவத்தில் இயல் ரெண்டில் வந்து ஆசாரக்கோவை பற்றி ஒரு பாடத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாதனை எவ்வுயிர்க்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவாற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவை எட்டும் சொல்லி இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. அதில் வந்து அந்த ஆசாரக்கோவை எழு எழுதினவர் யார், அதில் என்ன சொல்கிறாங்க, இது பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு எல்லாத்தையும் அவங்க வந்து நம்ம இதில் படிச்சிருக்கணும். இது வந்து பேசிக்கான கல்வி. அப்போ வெண்பாயாப்பின் அனைத்து உறுப்பு சிறப்புகளும், அதாவது அனைத்து இலக்கணங்களும் பெற்ற நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு இதனோடு தொடர்புடைய செய்திகள். அப்போ அவங்க ஒரு பாடம் எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த பாடத்தோடு தொடர்புடைய செய்திகளை நீங்கள் மாணவர்களுக்கு கொடுக்குறீங்களா? அந்த பாடத்தோடு தொடர்புடைய எந்த செய்திகள் மிகச்சிறப்பான செய்திகள். இப்போ இந்த வெண்பாயாப்புங்க இடம்பெற்ற ப பதினெட்டு நூல்கள் இருக்குன்னா அதனோடு சிறப்புடைய செய்தி இல்லையா? அப்போ அந்த செய்தியை நம்ம படிச்சிருக்கிறோமா அப்படின்னு வந்து இதில் வந்து அவங்க டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஒரு பாடம் ஒரு தலைப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பாடத்தில் உள்ளதை எக்ஸ்பிளைன் பண்ணணும், அதோடு தொடர்புடைய செய்திகள், முன்பின் செய்திகள், இதையெல்லாம் நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறத பற்றி இந்த இந்த இதில் வந்து அவங்க இது பண்ணியிருக்கிறாங்க. இதில் பாருங்க, கொஸ்டின் நம்பர் நூற்றி நான்கு, தனியே நன்று நின்று ஒரு பொருள் பயந்து முற்று பெறும் செய்யுள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதுக்கு வந்து முத்தக செய்யுள் அப்படின்னு சொல்லி ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா ப பன்னிரெண்டாம் வகுப்புல வந்து ப காப்பியங்களை பற்றி ஒரு பாடம் இடம்பெற்று இருக்குது. உங்களுக்கு நான் அதுக்கு பேஜ் நம்பரே தரேன் பாருங்க. பன்னிரெண்டாம் வகுப்புல நூற்றி ஐம்பதாவது பன்னிரெண்டாம் வகுப்புல நூற்றி ஐம்பதாவது பக்கத்தில் இனிக்கும் இலக்கணம் அப்படிங்கிற பகுதியில் காப்பிய இலக்கணம் பற்றி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாக்ஸுக்குள்ளே உங்களுக்கு செய்திகள் சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த வந்து இந்த செய்யுள் வகை சொல்லும்போது முத்தகம், குலகம், தொகைநிலை, தொடர்நிலை. இதில் வந்து அவங்க பாருங்க தொடர்நிலையை பற்றி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதனுடைய வகையான பொருள் தொடர்நிலை, சொல் தொடர்நிலையை பற்றி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அப்போ இதில் அவங்க உங்களை என்ன நினைக்கிறாங்க, இந்த நாலு வகையில் முத்தகம்னா என்ன, குலகம்னா என்ன, தொகைநிலைனா என்ன, தொடர்நிலைனா என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி உங்களை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி இந்த கொஸ்டினை வச்சுருக்கிறாங்க. அப்போ அந்த நூற்றி நாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பில் நூற்றி ஐம்பதாவது பகுதி செய்தியோட தொடர்புடையதாக அமைந்திருக்குது.
இப்போ இந்த Part two வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில கொஸ்டின்கள் வந்து எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றிலாம் நான் உங்களுக்கு சில கொஸ்டின்களை வந்து விளக்கியிருக்கிறேன். இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து சில கருத்து தெளிவுகள் வந்து ஏற்பட்டிருக்கும். இது மட்டும் இல்லாமல் மேலும் சில வினாக்கள், மேலும் பல வினாக்கள்னே சில இல்லை பல வினாக்கள் வந்து எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத வீடியோ தொடர்பான பார்ட் த்ரீ பார்ட் ஃபோர் வீடியோக்களும் வந்து தொடர்ந்து நாங்கள் கொடுத்து கொடுக்குறோம். நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இனி வரும் காலங்களில் எப்படி தேர்வை வந்து நம்ம எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற புரிதல்கள் வரும். நன்றி, வணக்கம்.